ஹே காய்ஸ், சூப்பரான ஒரு இடத்துக்கு நம்ம போக போகிறோம்னு சொல்லி அதுக்கு பக்காவாக பிளான் பண்ணி நம்மளோட ஜேர்னியை அழகாக ஸ்டார்ட் பண்ணி நல்லா ஹாப்பியாக கொண்டு போயிட்டுருக்கோம். போகிற வழியிலேயே அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு ஆக்சிடெண்ட்டோ இல்லை ஒரு பெரிய பிரேக் டவுனோ நடக்குது வண்டியில். நம்ம அதுக்கு மேலே ஃபர்தராக அந்த ஜேர்னியை நம்மளால் கண்டினியூ பண்ண முடியாதுன்னும் போது நமக்கு எவ்வளோ ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கும். ஏன்னா எவ்வளோ ஒரு ஆசையோட ஒரு ட்ரீமோட அவ்வளோ ஹாப்பியாக நம்ம ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி பாதியிலே அன்எக்ஸ்பெக்டடாக ஸ்டாப் ஆகும்போது, ஒரு வண்டி it's just ஒரு ட்ரிப் தான், அதுவே பாதியில் ஸ்டாப் ஆகும்போது அவ்வளோ சஃபர் ஆகும்போது லைஃப்பில் சம்டைம்ஸ் நமக்கு இப்படி அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயங்கள் நடக்கும். அப்போ நம்ம கம்ப்ளீட்டாக பிரேக் டவுன் ஆகிடுவோம். நம்மளோட மைண்டு, நம்மளோட மூளை எதுவும் வேலை செய்யாது, மனசு வேறு எந்த விஷயத்தையும் போகாது. அந்த மாதிரி விஷயங்கள்ல என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிப்போம். அதுக்கான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு நம்ம சேனலில் வீடியோஸில் வருது. ஸோ அதை மிஸ் பண்ணாமல் நீங்கள்.